ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான சின்னஞ்சிறு விண்வெளி பாறைகள் நம் பூமி பந்தை கடந்து செல்கின்றன. இது ஒரு சாதாரண விண்வெளி நிகழ்வுதான். ஆனால் ஒரு நாள் உண்மையாகவே ஒரு மாபெரும் விண்கல் நம்மை நோக்கி நேரடியாக வர ஆரம்பித்தால்? இது ஒரு ஹாலிவுட் திரைப்படத்தின் காட்சி அல்ல, நிஜமான அறிவியல் சவால். அந்த சூழ்நிலையில் உலக நாடுகள் என்ன செய்யும்? மனித குலத்தை பாதுகாக்க ஏற்கனவே ஏதாவது ரகசிய திட்டங்கள் தயார் நிலையில் இருக்கின்றதா? ஒரு விண்கல் கண்டுபிடிக்கப்படுவதுதான் முதல் மற்றும் மிக முக்கியமான படி. இதை செய்வது NASA, European space agency போன்ற விண்வெளி நிறுவனங்களின் பிரம்மாண்டமான தொலைநோக்கிகள். பான் ஸ்டாரஸ், அட்லஸ், காட்டிலீனா போன்ற அதிநவீன கண்காணிப்பு மையங்கள் 24 மணி நேரமும் விண்ணில் சுற்றும் பொருட்களை ஸ்கேன் செய்து கொண்டே இருக்கின்றன. ஒரு விண்கல் கண்டுபிடிக்கப்பட்ட உடனே அதன் பாதை, வேகம், பூமியுடன் மோதும் சாத்தியம் போன்ற அனைத்து கணக்குகளையும் கணினிகள் ஒரு சில நிமிடங்களிலேயே கணக்கிட துவங்கிவிடும். முதலில் இது ஒரு புள்ளி விவர தகவல். ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் இது மனித குலத்தின் அவசர எச்சரிக்கையாக மாறலாம். ஒரு விண்கல் பற்றிய முதல் தகவல் கிடைத்ததும் அது மேலும் தீவிரமான ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றது. சென்ட்ரி 2 மற்றும் குளமோன் 2 என்ற இரண்டு மிகப்பெரிய கணக்கீட்டு முறைகள் இந்த கற்களை ஆராய்கின்றன. அவை இந்த விண்கல் அடுத்த 50 முதல் 100 ஆண்டுகளில் பூமிக்கு எவ்வளவு அருகில் வரும், பூமியுடன் மோதுமா இல்லையா போன்றவற்றை கணக்கிடும். இதில் சற்று சந்தேகம் இருந்தாலும் கூட அந்த விண்கல் சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட டோரினோ ஸ்கேல் என அழைக்கப்படும் சர்வதேச முறைப்படி 0 முதல் 10 வரை மதிப்பிடப்படும். இதில் 0 என்பது எந்த ஆபத்தும் இல்லை என்பதை குறிக்கும். 1 முதல் 3 என்பது கவனிக்க வேண்டிய நிலை. 4 முதல் 7 மனித இனத்திற்கு பெரிய ஆபத்தை குறிக்கும். 8 முதல் 10 என்பது நிச்சயமான அழிவு என்பதை குறிக்கும். விண்கல் இந்த தரவரிசையில் 4ஐ தாண்டினாலே உலகம் பதற்றமடையும். ஒரு விண்கல் பூமியின் மீது மோதும் சாத்தியம் அதிகமாக இருந்தால் அது ஒரு நாடு மட்டும் தீர்க்க வேண்டிய பிரச்சனை அல்ல, அது இந்த பூமியின் பாதுகாப்பு. இங்கேதான் பல சர்வதேச அமைப்புகள் உள்ளே வருகின்றன. ஐநாவின் விண்வெளி விவகாரங்களுக்கான அலுவலகம், சர்வதேச விண்கல் எச்சரிக்கை குழு, விண்வெளி திட்டமிடல் ஆலோசனை குழு போன்ற பல சர்வதேச அமைப்புகள் இந்த பிரச்சனையின் ஆழத்தை கண்காணிக்கின்றன. இதில் சர்வதேச விண்கல் எச்சரிக்கை குழு உலகம் முழுவதும் உள்ள வானியல் நிலையங்களுக்கு தகவலை உடனடியாக பகிரும். மேலும் சர்வதேச விண்வெளி திட்டமிடல் ஆலோசனை குழு அந்த விண்கல்லை திசை மாற்ற வேண்டுமா, எப்படி மாற்றுவது, எந்தெந்த நாடுகள் இதில் பங்கு வகிக்கின்றன என்பது போன்றவற்றை முடிவு செய்யும் அதிகாரம் கொண்டது. இவை அனைத்தும் ஒரு உலகளாவிய அவசர நிலை போலவே கையாளப்படும். இது ரகசிய திட்டம் அல்ல, சர்வதேச ஒத்துழைப்பின் வெளிப்படையான திட்டம் இது. ஒரு விண்கல் பூமியுடன் மோதுவது உறுதி என கண்டறியப்பட்டால் மனித இனத்திற்கு 4 பிரதான தேர்வுகளே இருக்கின்றன. முதலாவதாக, நேரடியாக மோதி தள்ளுவது. ஒரு விண்கலத்தை விண்கல்லின் மீது மிக வேகமாக மோத வைத்து அதன் பாதையை சிறிதளவேனும் மாற்றுவது. நாசாவின் டார்ட் மிஷன் 2022ஆம் ஆண்டு இந்த முறையை வெற்றிகரமாக நிரூபித்தது. ஒரு சிறு மாற்றம் விண்வெளியில் மில்லியன் மைல்களுக்கு பிறகு மிகப்பெரிய வேறுபாட்டை உருவாக்கும். இரண்டாவது, ஈர்ப்பு விசை மூலம் திசை மாற்றுவது. ஒரு விண்கலம் விண்கல்லின் மிக அருகில் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். அதன் ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி விண்கல்லின் பாதையை மிக மெதுவாகவும் துல்லியமாகவும் மாற்றி அமைக்கும். இது மிகவும் மென்மையான ஆனால் நம்பகமான முறை. மூன்றாவதாக, அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது. இது கடைசி தேர்வு. விண்கல்லை வெடிக்க வைக்க அல்ல, ஆனால் அதன் அருகில் அசைக்கும்படி வெடித்து அந்த அதிர்வு சக்தியை பயன்படுத்தி அதன் திசையை மாற்றுவது. இது மிகவும் அபாயகரமானது என்பதால் ஐநாவின் அனுமதி இதில் கட்டாயம். நான்காவதாக, உயர் சக்தி லேசர் மூலம் விண்கல்லின் மேற்பரப்பை உருக்கி வெளியேற்றப்படும் வாயுவின் வழியாக அதன் பாதையை மாற்றும் முயற்சி. இது பற்றிய தொழில்நுட்பங்கள் இன்னும் ஆராய்ச்சியில் உள்ளன. ஒருவேளை விண்கல் பூமியை தாக்குவது தவிர்க்க முடியாவிட்டால் வெளியேற்றும் திட்டங்கள் அறிவிக்கப்படும். சில நேரங்களில் இந்த அறிவிப்புக்கு முன் மிக குறைந்த நேரமே இருக்கலாம். 10 வருட அறிவிப்பு திசை மாற்ற மிகவும் போதுமான நேரம். 5 வருட அறிவிப்பு கடினமாக இருந்தாலும் திசை மாற்றும் முயற்சிகள் வெற்றி அடையவும் வாய்ப்புள்ளது. 2 வருடம் அல்லது சில மாதங்களுக்கு முன் வரும் அறிவிப்புகளில் திசை மாற்றும் வாய்ப்பு மிகவும் குறைவு. அப்போது நாம் செயல்படுத்துவது எவாக்குவேஷன் ஒன்லி பிளான், அதாவது வெளியேற்றும் திட்டம். அந்த நேரத்தில் தாக்குதல் நடக்கும் பகுதி மிகவும் துல்லியமாக கணக்கிடப்படும். பாதிக்கப்பட்ட நாட்டு மக்கள் வெளியேற்றிக் கொள்ள அவகாசம் அளிக்கப்படும். அவசர மருத்துவம், தீயணைப்பு, இராணுவம் என அனைத்து அவசர கால படைகளும் தயார் நிலையில் இருக்கும். விமான பாதைகள் மாற்றி அமைக்கப்படும். பெரிய அளவில் எச்சரிக்கை அமைப்புகள் செயல்படுத்தப்படும். NASA, யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி போன்ற அமைப்புகள் இதற்காக ஆண்டுதோறும் ஒத்திகைகள் நடத்துகின்றன. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட பெரிய விண்கற்களில் 90% ஏற்கனவே 10 ஆண்டுகளாக தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. இப்போதைக்கு பூமியை நேராக நோக்கி வரும் ஒரு பெரிய vinnkal இல்லை. ஆனால் ஒரு நாள் வந்தால் அந்த தருணத்தை எதிர்கொள்ள மனிதர்கள் எந்த ரகசிய திட்டம் ஒன்றும் அல்லாமல் சர்வதேச ஒத்துழைப்புடனும் முன்னெச்சரிக்கையுடனும் நவீன தொழில்நுட்பத்துடனும் தயாராக இருக்கின்றனர். விண்வெளி வீரர்கள், விஞ்ஞானிகள், பல நாடுகளின் தலைவர்கள் என அனைவரும் ஒரே இலக்கை நோக்கி பயணிப்பார்கள். ஒரு காலத்தில் விண்வெளி நம்மை பயமுறுத்தும் இடமாக இருந்தது. ஆனால் இன்று நமக்கு அது ஒரு சோதனை கூடம். அந்த சோதனைக்கு மனித இனமும் அதன் நவீன அறிவியலும் இன்றும் தயாராகவே உள்ளது.